ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான முளைக்கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கீரை பொரியல் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு ஆயில் சேர்த்து ஹீட் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியணும், உளுந்தம்பருப்பு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும். லோ ஹீட்டில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் லோ ஹீட்டில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாயும் ஓரளவுக்கு வதங்கினா போதும். இந்த மாதிரி வதங்கினதும் நம்ம கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்க அந்த கீரையை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு பாசிப்பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஊற வச்ச தண்ணியோடு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஆறு பல் பூண்டு தோல் ரிமூவ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணிக்கலாம். இந்த கீரையெல்லாம் நல்லா சாஃப்டாக குக் ஆகி நல்லா சுருங்கி தண்ணி விடும். அது வரைக்கும் நாம் கலந்து விட்டு இடையில இடையில குக் பண்ணிக்கலாம். கீரைக்கு வந்து நம்ம ஸ்டார்டிங்லேயே உப்பு வந்து போட வேண்டாம். கீரையெல்லாம் நல்லா சுருங்கி கொஞ்சமாயிரும். அதனால நம்ம லாஸ்ட்டாக உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அது மாதிரி இதை மூடி வச்சும் குக் பண்ண வேண்டாம், ஓப்பன்லேயே வச்சு குக் பண்ணிக்கலாம். இப்போ கீரையெல்லாம் நல்லா தண்ணி விட வந்து ஆரம்பிக்குது. இந்த தண்ணியெல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து அப்சர்வ் ஆகணும். அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டு இடையில இடையில குக் பண்ணிக்கலாம். இப்போ கீரை நல்லா சாஃப்டாக குக் ஆகி நல்லா சுருங்கி வந்திருக்கு. நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டு இடையில இடையில குக் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு அப்சர்வ் ஆகிடுச்சு. கீரையும் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இதில் ஒரு கால் கப்புக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஒரு டூ மினிட்ஸ் லோ ஹீட்டில் வச்சுட்டு குக் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா கம்பைன் ஆகி தண்ணியெல்லாம் கம்ப்ளீட்டாக அப்சர்வ் ஆகிருக்கும். அது வரைக்கும் நம்ம லோ ஹீட்டில் வச்சுட்டு குக் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா கம்பைன் ஆகி தண்ணியெல்லாம் கம்ப்ளீட்டாக அப்சர்வ் ஆகிடுச்சு. இப்போ சுவையான கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதை நாம் சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் இது கூட சைட் டிஷ்ஷாக லஞ்சுக்கு சர்வ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.